இன்றைக்கி இந்த வீடியோவில் இயற்கை முறையில் கொத்தமல்லி வளர்க்குறது எப்படின்னு பார்க்கலாம். நாங்கள் ஹைப்ரிட் கொத்தமல்லி விதை எடுத்திருக்கோம். ரெண்டாக உடைச்ச கொத்தமல்லி விதையை இந்த மாதிரி போட்ட கோட்டில் தள்ளி தள்ளி விழற மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்ட விதைகளை மண்ணை தள்ளி மூடி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரேயர் அல்லது பூவாளியில் நல்லா சொதம்ப தண்ணி ஊற்றிக்கலாம். இதோட கொத்தமல்லி விதை போட்டு 8 நாள் ஆகுது. பாருங்கள், எல்லா விதைகளும் முளைச்சிருக்கு. இதோட 18 நாள் ஆகுது. பாருங்கள், எல்லா கொத்தமல்லி செடிகளும் ஓரளவு பெருசாக இருக்குது. இதில் லிட்டருக்கு 5 ml மீன் அமிலம் கலந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். செடி இதோட 25 நாள் ஆகுது. கொத்தமல்லி செடி அழகாக பசுமையாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதோட கொத்தமல்லி செடிக்கு 30 நாள் ஆகுது. வாங்க அறுவடை பண்ணிக்கலாம். கொத்தமல்லி செடியை இந்த மாதிரி வேரோடு பிடுங்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு கட்டு கொத்தமல்லி செடி பிடுங்கியாச்சு. பாருங்கள், கொத்தமல்லி பிடுங்கியாச்சு. பாருங்கள், இதோட 3 கட்டு கொத்தமல்லி தழை கிடச்சிருக்கு.